முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளவு நேரம் காத்திருந்து இந்த பட்டிமன்றத்தை பார்க்கறதுல எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இந்த பட்டிமன்றத்தினுடைய வெற்றி இங்க இருக்கக்கூடிய ஸ்பான்சர்ஸ்க்கு நான் மெயினாக சொல்லணும். மேடையில் இருக்கக்கூடிய நடுவர்களாலேயோ இல்லை பேச்சாளர்களாலேயோ கிடையவே கிடையாது. இந்த பட்டிமன்றத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி ரசிகர்களாகிய நீங்க மட்டும்தான். இது 100% உண்மை. இங்க இருக்கிற ஏன்னா இந்நேரத்துக்கு எல்லாருக்கும் நிறைய பெரியவர்கள் உட்கார்ந்துருக்கீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே பசிக்கும். அதனால இந்நேரம் கூட எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்வை ரசிக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. பேசுனது நான் யாரை எடுத்துக்கிட்டு இருக்க அண்ணே, என்ன எடுனே கொஞ்சமாவது. ஓ, எல்லா கேமராவுமா? சரி, ஓகே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நடுனா ரொம்ப நான் நேரத்தை வீணடிக்கலைங்க. நான் டக்கு டக்குன்னு நான் முடிச்சிடறேன்டா தங்கம். நான் பேசிக்கிட்டு இருப்பேன், நீ உட்காந்துருப்ப, மற்றவங்க எங்க போவாங்க? அவன் பார்க்கறான் வீட்டுல அவளை பார்க்கறதுக்கு உன்னையவாது பார்க்கலாங்கா. குடும்பம் நடத்துறதுல கில்லாடி மனைவியா கணவனா, இவ்வளவுதானங்க.
ஆ
பழனி என்ன பேசுனதுக்கு பதில் வச்சிருக்கேன், தினேஷ் பேசுனதுக்கு கூட என்கிட்ட பதில் இருக்கு.
ஆ ஆ
ஐயா, யாரு பெத்த புள்ள நீங்க?
ஆ
நிஷா வருவாக, அவங்க பக்கம் சான்சிராதியே போயிடாதே, அவனை ஏழை அவனை விடாதீங்க, வெட்டுங்க. அந்த வாய்ஸ் என்ன? நானும் அந்த மனுஷன் ஏதாவது பேசுறது நமக்கும் புரிஞ்சிரும், நம்மளும் பதில் சொல்லலாம்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ
போன மேடையில வேட்டி கட்டினாரு, நான் கிண்டல் பண்ணோன்னா இந்த வாட்டி பைஜாமா போட்டு வந்திருக்காரு.
அதான்.
ஏதாவது நாங்க தான் கில்லாடிங்கிறதுக்கு ஒரு வார்த்தை உருப்படியா சொன்னாராங்க. இதுல எங்க பழனி அண்ணன் வேற, ஒடே அப்பா, நான் மேக்கப் போட்டா உனக்கே வலிக்குது.
ஆ ஆ
இல்ல நான் தெரியாம கேக்குறேன், பெண்கள் மேக்கப் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அழகுக்கு அழகு சேர்க்கிறோம், ஆமா குஞ்சுக்கு எந்த ஊர்ல அழகு சேர்த்தாங்க? நீயும் அரை டம்ளர் பவுடர் அப்பிக்கிட்டு வா, எவன் பாப்பான்? மேக்கப் பெண்கள் எதுக்குங்க போடுறோம்?
ஆ ஆ
ஏன்னா எங்க ஆசைக்கு போடுறோமா? நாங்க அழகா இருக்கணும்னு போடுறோமா? மத்தவங்க எங்களை பார்க்கணும்னு போடுறோமா? கிடையாது. எதுக்கு மேக்கப் போடுறோம்? நாங்க கெட்டப்பா இல்லைன்னா எங்க வீட்டுக்காரர் வேற யாரையாவது செட்டப் பண்ணிடுவாரோன்னு ஒரு பயம் தாங்க.
அந்த பயத்தில் போடுறாங்க.
வெளியே சொல்ல முடியாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். வந்து எழுந்து வந்து மேக்கப் போடுறீங்களே, இதுல வேற டைலாக் நடுவுல, உன் புருஷனுக்கெல்லாம் சிலை வைக்கணும். ஐயா ஸ்பான்சர்ஸ் 5 லட்ச ரூபாய் காசை கொடுங்க, அந்தால வடலூர் முக்கத்துல நான் சிலையாவே நிக்க வைக்கிறேன்.
இல்லைன்னா அவரே நிற்க வச்சிடுறாரு.
வீட்டுல சும்மாதான் கிடக்குறாப்புல, வச்சு வாழ முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல அப்படியே ஆண்கள் கில்லாடிகள், அவங்க எல்லாம் கேடின்னு வேணா சொல்லுங்க, நம்பிட்டு போறோம் நாங்க. இதுல வேற எங்க பழனி என்ன பின்னாடி திரும்பி உன் முதுக உன்னால பார்க்க முடியுமா? நான் இந்த ஊர்ல சேலஞ்சு விடுறேன்டா கருவா பயல,
ஆ
பின்னாடி கஷ்டப்பட்டாத நான் என் முதுக பாக்குறேன், நீ எந்திரிச்சு உன் கட்ட வரல பாடுறா முதல்ல.
ஏதோ நடந்து ஏதோ பண்ணிட்டான். 42 இன்ச்சுக்கு வயித்த வீங்க வச்சுக்கிட்டு ஒன்னால எனக்கு என்னன்னா பழனி அண்ணன் சட்டை பட்டன் தெரிச்சு வெளியில வந்துடக்கூடாதுங்கிற பாதி பயத்துல உட்காந்துருக்கேன். ரெண்டு எல்லாருமே அப்படித்தான் இருக்குதுங்க. அங்கேருந்து வந்துகிட்டு இதுங்க பின்னாடி மேக்கப் பண்றோம், முன்னாடி அப்படி பண்ணிக்கிறோம், ட்ரெஸ் இப்படி பண்றோம். இதுல எனக்கு பெரிய ஒரு மருத்துவம் என்ன தெரியுமா, இதுல மருத்துவ ரீதியா ஒன்று கண்டுபிடிச்சேன். நாங்க சேலையில கல்லு வச்சா எப்படி ஆம்பளைங்க வயிற்றுக்குள்ள கல்லு போகும்? நான் யோசிக்கிறேன், இங்கேருந்து எப்படி அங்க டிரான்ஸ்ஃபர் ஆகும்? எனக்கு புரியல. இவங்க குடிக்க மாட்டாங்க, இவங்க சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. கல்லு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டா போயிருதான். எவ்வளவு கேவலமா பெண்களை திருடிட்டு போய் உட்காந்துருக்காரு, நம்மளே வெக்கமில்லாம சிரிச்சுக்கிட்டு இருக்கோம் அவங்க முகரைய பார்த்து. இல்ல எனக்கு பெண்கள் கில்லாடி, அவங்க கில்லாடி இல்லைங்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாரா? சமைக்க தெரியல, அது பண்ண உங்களுக்கு தான் சம்பாதிக்க தெரியல. நாங்க என்னைக்காவது அவங்கள அடிச்சு கொள்றோமா? வச்சு வாழல. ஏங்க ஒரு வீட்டுல நான் எல்லார்ட்டையும் கேட்கிறேங்க, இது உண்மையா இருந்தா ஆண்கள் கை தட்டுங்க. கொரோனா காலத்துல எல்லாருக்குமே முடக்கம், எல்லாருக்குமே முடக்கம் இருந்தது. வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தது. எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்தப்போ வீட்டில ஒவ்வொரு வீட்லயும் பினான்ஸ் மினிஸ்டர் சத்தியமா பொம்பளைங்க தான், ஆம்பளைங்க கிடையவே கிடையாது.
ஆஹா,
உங்ககிட்ட இருந்து திருடி வச்ச காசெல்லாம் அப்பதான்டா வெளியில எடுத்தோம். கஷ்டப்பட்டு நீங்க தூங்கும் போது பைக்குள்ள கையை விட்டதெல்லாம் வீணா போச்சுடா. குடிச்சிட்டு குப்பரை கிடக்கும் போது ட்ரௌசர்ல விட்டு 500 ரூபா வீணா போச்சுடா.
அதானே.
அண்ணா உண்மையா இல்லையானே?
ஆ,
நீங்கள் கஷ்டப்படும் போது கொடுத்து உதவுறோம்ல, எங்களுக்கு தெரியாதா? நாங்க கைவிட்டு 500 ரூபாய் எடுத்து அடுத்த நாள் எங்க அம்மா வீட்டுக்கு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாம எடுத்து நாங்க ஆடம்பரமா எங்களுக்கு வாழ தெரியாதா? ஆனால் நீங்கள் கஷ்டப்படும் போது கடன் பட்டு விடக் கூடாது என்பதற்காக நாங்கள் சேர்த்து வைத்த தொகையை கொடுக்கிறோம்ல, அதுதாங்க அந்த விஷயத்துல பெண்கள் கில்லாடி. நீங்க என்ன கிழிச்சிட்டீங்க அப்படி?
அதானே.
வீட்டுல உங்களை வச்சு ஏதாவது மேய்க்க முடியுதா? நடுவர்களே, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு. எங்க அண்ணன் சொன்ன மாதிரிதான், காதல் 10 வருஷம், கருமம், கல்யாணம் 13 வருஷம். அப்படி ஒரு வாழ்க்கடா தம்பி. மாமாக்கு நான் அவ்வளவு விருப்பம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ,
அன்னைக்கு மாமனிதன் படம் பார்த்தோங்க. படம் பார்த்துட்டு வண்டியில ஏறும் போது நான் உண்மையிலேயே படத்தை ரொம்ப பிரமிச்சு பார்த்தேன். நான் அவர்கிட்ட சொல்லிட்டே வந்தேன், பரவாயில்லங்க, ஒரு பன்னிக்குட்டியை வச்செல்லாம் படம் எடுக்கிறது பெரிய விஷயம்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஒரு பன்னிக்குட்டியோட வாழ்றதே எனக்கு எவ்வளவு பெரிய விஷயம்னாரு. இல்ல என்ன பார்த்தா என்ன அப்படியா இருக்கு? இன்னைக்கும் 100 லவ் லெட்டர் வருதுடா தம்பி. என் கூட வர்றவங்களுக்கு, எனக்கு ஒண்ணும் வரல. வாழ்க்கையில இது எது கிடைச்சாலும் சந்தோஷம், எப்படி இருந்தாலும் சந்தோஷம்னு பெண்கள் நினைப்பாங்க சார். இங்க இருக்கிற எல்லாரும் சொன்ன மாதிரிதான், அழகு, அறிவு, பெரிய பதவியில் இருக்கணும், பணம் காசு இருக்கணும். அந்த நம்பிக்கை ஒரு நாளும் எங்கள் பெண்களுக்கு இருந்தது கிடையாது. நகை வாங்கி கொடுக்கிற புருஷன் தான் வேணும், பணம் சம்பாதிச்சு கொடுக்கிற புருஷன் தான் வேணும்னா பாதி பேர் வீட்டில தான் கிடப்போம். எங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட புருஷன் வேணும் தெரியுமா? நாங்க நினைக்கிறோம், எங்களுக்கு தங்கம் வாங்கி கொடுக்கிற புருஷனை விட, எங்களுக்கு தங்கம் வாங்கி கொடுக்கிற புருஷனை விட 150 ரூபா அந்த அம்மா குறுகுறுன்னு பாக்குது.
எங்களை தங்கமா பாத்துக்கிற புருஷனை தாங்க எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும்.
ஆஹா.
மிஞ்சி மிஞ்சி போனா அதை மட்டும்தான் எதிர்பார்ப்போம். ஆண்கள்கிட்ட அதை தான் எதிர்பார்ப்போம். இங்க இருக்கிற ஆண்கள்கிட்ட கேட்குறேங்க, யாரெல்லாம் வேலைக்கு போகும்போதோ இல்ல வீட்டுல இருக்கும் போதோ கட்டிய மனைவியை, அது ரொம்ப முக்கியம். நம்மால மனைவியை தவிர எல்லாரையும் பாராட்டுவான்.
ஆமா.
அவங்க புடவை சூப்பரா இருக்கு அப்படின்னு அப்படி போடணும் போல வரும். யாரெல்லாம் வீட்டுல மனைவிய பாராட்டி இருக்கீங்க இது வரைக்கும்? வாய்ப்பு இல்லையா? உனக்கு கல்யாணமே ஆகாதுடா. நீ கடைசி வரைக்கும் என் பட்டிமன்றத்துல ஓரமா தான் நிப்ப. என்னைய பார்த்து பார்த்து ஏங்குவ.
ஆமா.
இப்படி ஒரு அழகான மனைவி நமக்கு கிடைக்கலையேன்னு நீ எதிர்பார்ப்ப. போடா கருவாப்பையில, ரொம்ப எகுறாத, சேர் பிரிஞ்சிட போகுது. சொல்லுங்க, யாரெல்லாம் பாராட்டுவீங்க? ஒரு ஆம்பளை பாராட்டல. உண்மையிலே சொல்றேங்க, நாளை காலையில எல்லாரும் வேலைக்கு போகும்போது ஒரு தங்கச்சியா ஒரு அக்காவா நான் சொல்றேன், காலையில வேலைக்கு போகும்போது உங்க மனைவி வாசப்படி வரை வந்து நின்று போயிட்டு வாங்க மாமா, போயிட்டு வாங்க தான், போடா லூசு பயலன்னு சொல்லுவாங்க. அவங்க உங்க வாக்குக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கோங்க. அப்படி சொல்லும் போது அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்து, எப்படி கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்க, அது உலகமாக போயின்னு எங்களுக்கும் தெரியும். நாங்க திரும்ப சொல்லுவோம், நீங்க மட்டும் என்னவா, என்ன பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்கீங்க. அப்படியா இருப்பீங்க? பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு மண்டை நிறைய முடி இருக்கும், இப்ப வெறும் மண்டை மட்டும் தான் இருக்கும். பொண்ணு பார்க்க வந்தவன் பொண்ணு பார்க்க அன்னைக்கு அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ளே இப்படி ஜிங்குன்னு போயிடுவாங்க. இப்ப கண்ணை திறந்து அரை மணி நேரம் ஆனாலும் நகர்ந்து தான் போவாங்க. ஏத்துக்கிட்டு வாழல. வாழ்க்கைங்கிறது அழகுல கிடையாதுங்க. நான் நிறைய நேரங்கள்ல சொல்லுவேன், வரக்கூடிய கணவன் அழகா இருக்கணும்னு நினைக்கிறத விட அவனோட அழகான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிற பொம்பளை, அதுதான் இன்னைக்கு ஏகப்பட்ட இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நீங்க அப்படி இருக்கீங்களா? அப்படியே சிகப்பா இருக்கணும், அழகா இருக்கணும், அப்படிலாம் இருந்தா எனக்கு என்னைக்கு கல்யாணம் ஆகுறது? ஆனா ஒரே ஒரு விஷயங்க, இந்த ஆண்கள் பண்ற ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலை இருக்குல்ல, நீங்க நம்ப மாட்டீங்க நடுவர் அவர்களே, அழகா பிறந்தது ஏன் தவறா? எல்லாரும் அதிர்ச்சி ஆகாதீங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
ஷாக் ஆயிட்டேன்.
யார் வேணாலும் சாக்காகலாம், பக்கத்துல இருக்க மீச சாக்காகல, ஏன்னா அதுக்கு காது கேட்கல, அதுக்கு ஒண்ணுமே கேட்கல, அது மனப்பாடம் பண்ணி வச்சதை ஒப்பிச்சுட்டு போய் உட்காந்துருச்சு. இனி யாரு பேசினாலும் அவ்வளவுதான். அவரை சொல்லிட்டு உண்மையில அழகா பிறந்தது ஏன் தவறாங்க?
கிடையாது கிடையாது, படைப்பு.
இல்ல, அது இறைவன் படைப்பு. நம்ப மாட்டீங்கக்கா, எனக்கு முதல்ல 8 மணிக்கு மேல போனே வராதுங்கய்யா. பொதுவாக நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், ஒரு 10 மணி வரைக்கும் தான் பேசுவேன். அதுக்கப்புறம் பெருசாக பேச மாட்டேன், ஃபோன் அனாமத்தான் கிடக்கும். அன்னைக்கெல்லாம் நைட்டு 1 மணிக்கு சார், நைட்டு 1 மணிக்கு எவ்வளவு அமைதியா கேட்குறாங்க, என்ன நடந்துச்சோ அவ வீட்டுல. நைட்டு 1 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் கால் சார். கையெல்லாம் அப்படியே நடுங்குது. ஏன்னா பக்கத்துல புருஷன்.
ஆ
அவர் என்ன நினைப்பாரு, இவ்வளோ அழகான பிள்ளைய வெளியில அனுப்பிச்சதுனால தானே 1 மணிக்கு ஃபோன் வருதுன்னு நினைப்பாரு. அதெல்லாம் முடியாது, வந்துட்டீங்க கேட்டுதான் ஆகணும், நான் இன்னும் 4 வாட்டி சொல்லுவேன். 1 மணி கையெல்லாம் நடுங்குது சார். அப்படியே ஃபோனை எடுத்து அப்படி காதுல வைக்கிறேன், ஹலோன்னு.
ஆ
அந்த பக்கத்துல இருந்து சாரி சாருன்ட்டு வச்சுட்டான்.
ஆ
என்ன அவன் என்ன ஆம்பளை நினைச்சு வச்சுட்டான்.
சாரி சார், குரல் அப்படி.
எனக்கு பெருத்த அவமானம் கிடையாது. நான் ஒரு பெம்பளச்சி பொம்பளைங்கிறத அவன்கிட்ட நிரூபிக்கணும்னு திரும்பி போன் எடுத்தேன். ஹலோன்னு திரும்பி அவன் சாரி சாருன்னு வச்சுட்டான்.
ஆ
எனக்கு அழுகை ஆத்திரமும் கண்ட்ரோல் பண்ண முடியல. திரும்பி போன் அடிச்சேன். அவன் பேசுறதுக்கு நான் முந்திக்கிட்டேன். டா யாரா நீ 1:30 மணிக்கு போன் பண்ற, கேட்டா சாரி சாருங்கிற.
ஆ
அவன் அதை மெயின்டைன் பண்ணான். பாருங்க சார், அப்பவும் சார் தான். பாருங்க சார், ராத்திரி 1 மணி 2 மணிக்கு நாங்கள் இந்த மாதிரி யாருக்காவது ஃபோன் பண்ணுவோம் சார், அப்பவும் சார் தான். திடீர்னு யாராவது லேடிஸ் எடுப்பாங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம், இன்னைக்கு சார் நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுட்டான். நான் ஓன்னு கத்துனேன். எங்க வீட்டுக்காரு ஏன் பிள்ளை அழுகிறேன்னாரு. எவனோ ஒருத்தன் என்ன ஆம்பளை நினைச்சு அரை மணி நேரமா பேசிக்கிட்டு இருக்கான். படு, நானே உன்னை ஆம்பளை நினைச்சுதான் 13 வருஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். படுக்கிறியா வாயே மிதிக்கவா படுறி. ஒரு 3:30 மணிக்கு மேல உனக்கு போன் கேட்குது.
அவருக்கு செலவு வைக்கணுமா?
எனக்கு என்ன சார், எங்க வீட்டு சிலை வைக்கணும்ல, ரொம்ப பேசாதீங்க, சிலையாவே நிப்பாட்டுறேன் ஒரு நாளைக்கு.
அவருக்கு செலவு வைக்கணும் உங்க வீட்டுக்காருக்கு.
வாழ்க்கையில எப்படி என்ன வேணாலும் கிண்டல் பண்ணலாம் சார். நீங்க கிண்டல் பண்ணுங்க, கேலி பண்ணுங்க மனைவியை. அதுக்காக என்ன மனைவி தெய்வம் மாதிரி அப்படிலாம் நாங்க விரும்பல. நல்லா கேலி பண்ணுங்க, கிண்டல் பண்ணுங்க. ஆனா வீட்டுல எல்லாரும் சொன்ன மாதிரி பொறுப்புன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த பொறுப்புன்னு வரும்போது மனசார ஒத்துக்கங்க சார். என்னை விட அவ நல்லா டிசிஷன் மேக்கிங் எடுப்பா. என்ன இங்க இருக்கக்கூடிய ஆண்கள்கிட்ட கேட்கிறேன், உங்களை விட அதிகமாக படித்த பெண்களை எத்தனை பேர் சார் வேலைக்கு அனுப்புறீங்க? எத்தனை பேர் வீட்டுல பத்திரம் பண்ணி அந்த அடுப்படிக்குள்ளே புட்டி புட்டி வைக்கிறீங்க? நான் இங்க இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் சொல்றேன் சார், திருமணம் ஆகாத அன்பு தம்பிகளுக்கு சொல்றேன், ஒரு பெண்ணை நேசிப்பது ரொம்ப ஈஸி. ரோட்ல போகும்போது ஒரு பொண்ணை பார்த்து நீ I love you சொல்றது ரொம்ப ரொம்ப ஈஸிடா தம்பி. ஒரு பெண்ணை நேசிப்பது ரொம்ப ஈஸி, ஆனால் அவளுடைய கனவை நேசிப்பது ரொம்ப கஷ்டம் சார். அந்த பெண்ணை விட அவளுடைய கனவை நேசிச்சு பாருங்களேன், அவளுக்கு ஒரு கனவு இருக்கும் சார். முதல் இரவுல போய் உட்காந்தோன்னு கேட்கறீங்கல்ல, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா, என் பிடிக்கலன்னா எந்திரிச்சு போயிருவியா? என்ன உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கறீங்கல்ல, அடுத்த வார்த்தை கேளுங்க, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கா, உனக்கு என்ன கனவு இருக்கு, நீ என்னவாக ஆசைப்படுற, எல்லாம் ஒரு வகையில கொண்டு போய் முடியும் போது ஏதோ அவளும் ஏதோ வாழ்க்கை சும்மா அப்படி போனதானு இருக்க கூடாதுங்க. அவளும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், நாமளும் ஜெயிக்கணும், அவளும் ஜெயிக்கணும். இதை நினைச்சு பாக்குறீங்கல்ல, இதான் சார் வாழ்க்கை.
எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ஆண்கள் பாதி பேர், இந்த குடிக்காத ஆண்கள் எத்தனை பேர் சார் இருக்காங்க?
தேவையில்லாத கேள்வி.
நான் ஏன் உங்களை கேட்கிறேன், பொதுவா கேட்கிறேன். நீங்க கிராமங்கள்ல போய் பாருங்களேன், உண்மையிலேயே சொல்றேங்க, பெண் தெய்வம்னு யார் தெரியுமா? நீங்க கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள பாக்குறீங்கல்ல, அவளை விட குடிகார புருஷனை கட்டி தான் ஒழுக்கத்துல எந்த குறையும் இல்லாம தான் பெத்த ரெண்டு பிள்ளையையும் கடைசி வரைக்கும் கரை சேர்க்க ஓடி ஓடி உழைச்சு ஓடா தேயிறாள்ல, அவதான் சார் எங்களை பொறுத்த வரைக்கும் குலசாமி. எத்தனை இடத்துல சார் நீங்க பார்க்க முடியும்? ஆண்களை விட பெண்கள் வலிமையில் ஜாஸ்தி. அவளுக்கு எல்லாத்தையும் தாங்குவா, அவ ஏகப்பட்ட வேலை பார்ப்பா, அவளுக்கு எல்லாமே புரியும். எல்லாம் அன்னைக்கு குடிச்சிட்டு, அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் ஃபுல்லா குடிச்சிருக்காரு, ஃபுல்லா குடிச்சிட்டு வாடை வரக்கூடாதுன்னு கொய்யா இலை மா இலை எல்லாத்தையும் தின்றுருக்கான் லூசு பையன். அப்பையும் வாடை வந்திருக்கு. என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு வேற வழி இல்லாம சரி ஓகே ஒர்க் ஃப்ரம் ஹோம், விறு விறு வீட்டுக்கு போவோம், நைட்டு 1 மணிக்கு லேப்டாப்பை திறந்து வச்சுட்டு உட்காருவோம், வேலை பார்த்தா அவன் நம்ம கிட்ட வரமாட்டான்னு வெறும் வெறும் வேலை பார்த்துருக்கான். கடைசி வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் கூட திருத்தம் செய்யக்கூடிய பெண்கள், நீங்க என்ன வேலைக்கு போனாலும் சேர்த்து வைத்த அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய பெண்கள், எல்லாவற்றிற்கும் மேலாக எத்தனையோ இடத்துல தான் பிள்ளை என்ன படிப்பு படிக்குதுன்னு கூட சில ஆண்களுக்கு தெரியாது. தன் பிள்ளையினுடைய படிப்பிற்காக, தன் பிள்ளையினுடைய வாழ்வியலுக்காக தன்னுடைய கனவை கூட தொலைத்து விட்டு அடுப்படியிலேயே கடைசி வரைக்கும் பெண்கள் கிடக்கிறாங்கல்ல, அந்த பெண்கள் தாங்க குடும்பத்தினுடைய கில்லாடிகள். ஆண்கள் வேணா உங்களுக்கு பெருசா தெரியலாம் சார், பெரியவர்களாக தெரியலாம். ஆனால் நீங்க ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் போய் பாருங்கங்க, எல்லா ஆண்களுமே தன்னுடைய மனைவியினுடைய அன்புக்கு அடிமையானவர்கள். அதுதான் எங்களுக்கும் சந்தோஷம். அவங்கள நாங்க ஒரு படி கூட தாழ்த்தி பேசல, ஒரு படி கூட ஆண்களை தாழ்த்தி பேசல. நீங்கள் உயர்ந்தவர்கள், ஆனால் வீட்டில் கில்லாடி என்றைக்குமே எங்களுடைய பெண்கள் தான் என்று நல்ல தீர்ப்பை தருமாறு கேட்டுக்கொண்டு, இதுகாரம் கேட்டு ரசித்த அத்துணை நண்பர்களுக்கும் அத்தனை உறவுகளுக்கும் இவ்வளவு நேரம் எங்களுக்காக இங்க இருந்தது யாரும் நயன்தாரா த்ரிஷா அவங்களாம் கிடையாது, நாங்கெல்லாம் ஒரு சாதாரண பேச்சாளர்கள். நீங்கள் எல்லாம் தரையில் அமர்ந்து எங்களை திரையில் அழகு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அன்பு, உங்களுடைய கைத்தட்டல், உங்களுடைய இந்த வார்த்தை, உங்களுடைய ஆசீர்வாதம், இது எல்லாமே எல்லா கலைஞர்களுக்கும் எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு காரணமாக இருந்த அத்தனை ஸ்பான்சர்ஸ் அவர்களுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி கூறி மீண்டும் ஒரு நல்ல மேடையில் உங்களை சந்திக்கிறேன். கேமராமேன் அண்ணா, thank you so much. Thank you. தேங்க்ஸ்டா தம்பி.
அம்மா தீர்ப்பு நீயே சொல்லிடுமா, எல்லாம் பாதி பேர் எழுந்துட்டாங்க. நிஷா தீர்ப்பு சொன்னா ஓகேன்ற மாதிரி, இவன் என்ன தீர்ப்பு சொல்ற நான் என்ன கேட்கறது, அதான் அவங்களோட முடிவு. பார்த்துக்க. ஓகே, சூப்பர்மா, அற்புதமாக பேசுனீங்க, உண்மை நல்ல விஷயம்.